என்னங்க ஆச்சி, நாளைக்கு சமாளிக்க இப்போயே ரெடி பண்ணுறீங்களா ஆச்சி?
ஆமாம், அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குல்ல, இல்லாட்டி ரொம்ப டென்ஷனாக வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. சரியா?
ம்.
ஓகே மது, இன்றைக்கி என்னென்ன லஞ்சு கொண்டு வந்தாங்க தெரியுமா? ஸ்டூடெண்ட்ஸு நல்லா கரெக்டாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க மது. நல்லா டெய்லி நானும் வாட்ச் பண்ணுறேன்னா, மித்ரன் ஸ்ரீ குரு வந்து தட்டாம்பயிறு குழம்பு, அது கூட முட்டை வேறு கொண்டு வந்திருந்தாங்க. எவ்வளோ ஹெல்த்தி பார்த்தியா? தென் மித்ரன் வந்து ரசம் சோறு மீல் மேக்கர் கொண்டு வந்தாங்க. நான் டக்குன்னு கேட்டேன், மீல் மேக்கர் என்ன எண்ணெயில் போட்டு கொண்டு வந்தியா அப்படின்னு. இல்லை மேம், கிரேவியாக பாயில் பண்ணி தான் கொண்டு வந்தேன் அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னாச்சு. நிகிலேஷ் வந்து காலையில் வந்து ஊத்தாப்பம் சாப்பிட்டேன் அப்படின்னாங்க, சாம்பார். மதியானத்துக்கு அதே சாம்பார் உருளைக்கிழங்கு அப்படின்னாங்க. சரியா? தக்காளி சோறு உருளைக்கிழங்கு. அடுத்து நிதிஷ் வந்து சாம்பார். ஆருண் வந்து இட்லி குருமா. நான் கூட இட்லி, அவர் எப்பயுமே இட்லிக்கு சாம்பார் தான் சாப்பிடுவார் ஆருண். அதனால் என்ன இட்லிக்கு சாம்பாரா அப்படின்னு கேட்டேன். இல்லை மேம் குருமா அப்படின்னாங்க. ஓகே ஓகே அப்படின்னாச்சு. அடுத்து வந்து மதியானத்துக்கு வந்து வெஜ்ஜு பிரியாணி மேம் அப்படின்னாங்க. ஓகே, நல்ல புள்ள. அடுத்து ஆதன் வந்து சாம்பார் சோறு. நித்தேஷ் வந்து கீரை சோறு மேம் அப்படின்னாங்க. வெரி குட்பா அப்படின்னு. அஃப்ராஸ் இன்றைக்கி என்ன தெரியுமா பண்ணாங்க? இன்றைக்கி என்னப்பா சாப்பிட்டீங்க காலையிலனா பரோட்டான்னாங்க. காலையில் எப்படி கிடச்சிச்சு, ஈவினிங் தானே நம்ம ஊரில் போடுவாங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை மேம், நைட்டு வாங்கினது தான், அது அம்மா காலையிலக்கு வச்சு கொடுத்தாங்க. சரி, மதியானத்துக்கு என்னதுன்னு கேட்டேன். மதியானத்துக்கும் அதே தான் மேம் அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. சரி, இருந்தாலும் சின்ன பையனை சொல்லி என்ன பண்ணுறது, பேரண்ட்ஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு. இல்லைப்பா, என்றைக்கோ ஒரு நாள், அதாவது ஒரு மாதத்துக்கு ஒருக்கா கூட சாப்பிட்டுக்க பரோட்டா, அது ஒரு வேளை சாப்பிட்டா போதும், தொடர்ந்து ரெண்டு வேளையெல்லாம் சாப்பிடவே கூடாது, அம்மா கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணி விட்டுட்டேன் நான். அவங்க அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணலான்னு இருக்கேன். ஓகேவா? அடுத்து வந்து அன்கா வந்து லெமன் சோறு உருளைக்கிழங்குன்னாங்க, கொண்டு வந்திருந்தாங்க, நானும் பார்த்தேன். அடுத்து வைஷ்ணவி வந்து தயிர் சோறு தக்காளி ஊறுகாய் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து அஜ்மினா வந்து எக் ரைஸுன்னு கொண்டு வந்திருந்தாங்க. பிரதக்ஷனா வந்து முட்டை குழம்பு, அதை வந்து ஓப்பன் பண்ண முடியாமல் என்கிட்ட கொண்டு வந்து காட்டினாங்க. சரி, நான் மெதுவாக சிந்திராமல் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன். தென் பிரதக்ஷனா முட்டை குழம்பா. தேஜஸ்ரீஜா வந்து சாம்பார் சோறு. காவியா வந்து பூண்டு குழம்பு, பூண்டு நல்லா வெங்காயம்லாம் முழுசு முழுசாக போட்டிருந்தாங்க அவங்க அம்மா. நான் சொல்லிட்டேன், வெங்காயமெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுப்பா, வெங்காயம் பூண்டுலாம் கரெக்டாக சாப்பிட்டுடணும் அப்படின்னு சொன்னேன். அது கூட பீட்ரூட் வேறு கொண்டு வந்திருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு அவங்க லஞ்ச் இன்னைக்கு. யுவஸ்ரீ வந்து பட்டாணி குழம்பு, அது கூட காய் எல்லாமே போட்டிருந்தாங்க, உருளைக்கிழங்குலாம் இருந்துச்சு. தனுஷ்யா வந்து எக் ரைஸு, மேம் இங்கே பாருங்க அப்படின்னு ஆசையாக கொண்டு வந்து காட்டினாங்க. தென் ஆதிரா வந்து தக்காளி சோறு உருளைக்கிழங்கு. சரியா? இன்றைக்கி நல்லா ஹெல்த்தியாக லஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டும் நல்லா சாப்பிட்டு வந்திருந்தாங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம். இதில்.